Hello friends and families, welcome to Ashwini Shambavi channel. Sri முருகப்பெருமான் அவதரித்த நாள் வைகாசி விசாகம். இந்த வருடம் 9/6/2025 அன்று கொண்டாடப்படுகிறது. இந்த வீடியோவில் வாரிசு அருளும் வடசெந்தூர் முருகன் கோவில் பற்றிய தகவல்களை முழுவதும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இக்கோவில் இருக்குமிடம் சென்னை பூந்தமல்லி சாலையில் காட்டுப்பாக்கம் பேருந்து நிறுத்தத்திலிருந்து தெற்கே அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது செந்தூர்புரம். ஸ்ரீ முருகனுடைய திருவிளையாடல் உணர்த்தும் ஒரு அற்புதமான கதையை இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தை பேர் இல்லாத தம்பதி இந்த செந்தூர் முருகன் கோவிலில் செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிறு கிழமைகளில் சஷ்டி, கார்த்திகை ஏதேனும் ஒரு நாளில் வந்து அர்ச்சனைகள் பூஜைகள் செய்து தினை மாவும் தேனும் கலந்த பிரசாதத்தை நிவேதனம் செய்கிறார்கள். பிறகு இந்த பிரசாதத்தை அங்கே இருவரும் சிறிதளவு உட்கொள்கிறார்கள். இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இந்த பிரசாதத்தை தருகிறார்கள். அழகே உருவான இந்த முருகனை வழிபட்டால் குலம் தழைக்க வழி செய்வான் என்று முழு மன நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள் பக்தர்கள். தொடர்ந்து பாருங்கள். ஸ்ரீ முருகன் திருவிளையாடல் உணர்த்தும் ஒரு அற்புதமான கதையை இப்போ நாம் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோவிலில் அரச மரத்துக்கு கீழே ஒரு புற்று தானாக வளர்ந்துள்ளது. முருகனின் படைக்கலன்களில் நாகரும் உண்டென்பதை மெய்ப்பிக்க அறமும் ஒன்று இங்கே யாருக்கும் தொல்லை தராமல் வாழ்ந்து வருகிறது. அருகிலுள்ள சிவன் கோயிலுக்கு சென்ற ஒரு பெண்மணி விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வந்தாள். ஒரு சமயம் இவ்வழியே சென்ற அவள் வழியில் 6 குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருந்ததை கண்டாள். ஒரு குழந்தை அவளிடம் வந்து வாழைப்பழம் ஒன்றை கொடுத்தது. அதை வியப்பு கலந்த அன்போடு பெற்றுக்கொண்ட அந்த பெண் அதில் பாதியை தான் சாப்பிட்டுவிட்டு மீதியை அந்த குழந்தைக்கு கொடுத்து விட்டாள். பிறகு அந்த ஆண் குழந்தையை ஆசையோடு முத்தமிட்டு, எங்கள் வீட்டுக்கு வருகிறாயா என்று கேட்டாள். நிச்சயமாக ஒரு நாள் உங்கள் மகனாகவே வருவேன் என்றதாம் அந்த குழந்தை. குழந்தை பேரில்லாத அவள் கண்களில் நீர் பெருகிட அந்த குழந்தையை அள்ளி உச்சி முகர்ந்தாள். பிறகு அந்த இடத்தை விட்டு செல்ல அவள் முயன்றபோது அவளுடைய புடவை ஒரு முள் செடியில் சிக்கியது. அதை விடுவித்து விட்டு திரும்பினால் அந்த குழந்தைகளை காணவில்லை.
என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க! கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட ஆறுமுகனே அப்படி 6 குழந்தைகளாய் வந்தானோ என்று அந்த பெண்மணி மெய்சிலிர்த்து போனாள். உடனே இந்த அதிசயத்தை அவள் ஊர் பெரியோர்களிடம் தெரிவித்தாள். சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த பெண் தனக்காக ஒரு வீடு கட்டும் பணி தொடங்கிய போது அங்கே முருகன் சந்நிதி அமையப்போகிறது என்ற அசரீரி உத்தரவும் அவளுக்கு கிடைத்தது. வெறும் காடாக கிடந்த இந்த இடத்துல சித்தர் ஒருவர் வந்து வீடுகளில் உணவு வாங்கி சென்று குறிப்பிட்ட ஒரு இடத்தில் மட்டுமே அமர்ந்து சாப்பிட்டிருக்கிறார். பொதுமக்கள் அவரிடம் சென்று, ஏன் இப்படி மதிய வெயிலில் இந்த இடத்திற்கு வந்து சாப்பிடுகிறீர்கள் என்று கேட்டபோது, என் அப்பன் கந்தனின் வீடு இது, இங்கே உண்பதால் எனக்கு சாப்பாடு ருசி மிகவும் நிறைவாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இந்த சம்பவத்தின் நினைவாக இந்த ஆலயத்தில் மகாமண்டபம் எழுப்பி முருகனுக்கு கருவறை அமைத்தனர் பக்தர்கள். இன்றும் கிருத்திகை அன்று முருகனுக்கு ராஜ அலங்கார உடையும் சஷ்டி நாளில் சந்தன அலங்காரமும் செய்யப்படுகின்றன. இந்த அழகு முருகனை தரிசிக்க சித்திரை பௌர்ணமியின் போது நடைபெறும் 108 பால்குட உற்சவத்திலும் ஐப்பசி மாத சூரசம்ஹார விழாவிலும் சஷ்டியிலும் தைப்பூச திருநாளிலும் பக்தர்கள் பெருங்கூட்டமாக வந்து செல்கிறார்கள். சஷ்டியப்த பூர்த்தி, பீமரத சாந்தி கொண்டாடுபவர்கள் முருகனுக்கு திருக்கல்யாண உற்சவம் செய்வதால் இங்குள்ள உற்சவ மூர்த்திக்கு எப்போதும் உற்சவ காலம்தான். செந்தூர் என்றால் வாசனை மிகுந்த மங்களகரமான என்று பொருளுண்டு. மங்களகரமான வாழ்வையும் மதிப்பையும் புகழையும் தரும் கந்தவேலுக்கு அரோகரா அரோகரா என்று வழிபடுவோம். மேலும் இக்கோயிலில் ஸ்ரீ முருகனின் சடாட்சர மூல மந்திரம் சொல்லி யாகம் செய்து பூஜைகள் முடிந்ததும் சர்க்கரை பொங்கல் மற்றும் பஞ்சாமிர்தம் நிவேதனம் செய்து மாணவர்களுக்கு படிப்பில் சிறந்து விளங்க பிரசாதமாக வழங்கும் ஒரு சிறப்பு பூஜை ஞாயிற்றுக்கிழமைகளில் நடத்தப்படுகிறது. இதுவே வித்யா சரவண பிரார்த்தனை ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.